ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் சைன் சோப் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா இந்த சோப்பு வந்து யூஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு ஃபேஸ் வந்து நல்ல ஒரு க்ளோவாகவும் நல்ல ஒரு கலராகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. யார் தாங்க கலர் ஃபேஸ் வந்து ரொம்ப கலராகுது அழகாகிறது யார் வேணாம்னு சொல்லுவாங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் தான். அதனால் அந்த கண்டிப்பாக இந்த சோப்பு வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஃபேஸ் வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோப்பு செவன்ட்டி ஃபைவ் கிராம் வந்து நம்மளுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கே கிடைக்குது. பார்க்க போனால் ஒரு கிராம் வந்து ஒரு ரூபா அந்த மாதிரி கிடைக்குதுங்க. சோப்பு சூப்பரான சோப்பு தான், கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து ஆல் ஸ்கின் டைப் உள்ளவங்களும் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு இன்னும் சூப்பரான ஒரு பெனிஃபிட்டாகவே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சோப்பு நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸில் உள்ள பிக்மெண்டேஷன், அப்புறம் முகப்பருக்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸில் உள்ள ப பிளாக் மார்க்ஸ் எல்லாம் எல்லாமே போய் ரொம்ப சூப்பராக இருங்க. நீங்கள் வந்து எல்லா சோப்பும் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த இது வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்ப இன்னும் டபுள் மடங்கு நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ஒரு ஷைனிங்காகவும் நல்ல ஒரு கலராக வருது நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக எவ்வளோ பிளாக்காக இருந்தாலும் ஃபேஸ் நல்லா கலராயிரும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்க, யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இது வந்து ஆன்லைனில் அவைலபிளாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, ஃபார்மசியில் கூட கிடைக்குங்க. கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு சோப்பு தான். ஃபேஸ் நல்ல ஒரு ஃபேஸில் வந்து எந்த ஒரு பிளாக் மார்க்ஸோ எதுவுமே இல்லாமல் ஈவன் டோனாக ஃபேஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இந்த இதோட ஃப்ராக்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். இதோட இந்த சோப்போட கலர் நல்லா பிங்க் கலரில் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.